It's Friday morning. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையில் குத்து விளக்கு வச்சு தான் பூஜை பண்ணியிருக்கேன். ஒரு சில டவுட் கேட்டிருக்கீங்க, அந்த வீடியோ கிளாரிஃபை பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டு போல் எடுத்த வீடியோ ஆயில் கண்டெய்னர் ரீஃபில் பண்ணிவிட்டு அப்படியே பாம் ஆயில் வாங்கி வச்சுருந்து அவர் சிஸ்டர் பார்த்துருந்தீங்க, இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அன்ஹெல்தி அப்படின்னாங்க. இது அன்ஹெல்தி கிடையாது, நம்ம பா யூஸ் பண்ணுற முறையில் தான் இருக்குது. இந்த மாதிரி எண்ணெயை முறுக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து புளி உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் கொதிக்கும் போது உள்ளே சேர்த்து அது நல்லா கருகி போய் மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் சிஸ்டர். இருக்கிற பொருளை நம்ம எப்படி ஹெல்த்தியாக யூஸ் பண்ணுறது தான் ம முறையே இருக்குது. நாளைக்கு குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணலாம் சொல்லிவிட்டு அதுக்காக குத்து விளக்கு நல்லா க்ளீன் பண்ணி சந்தனம் போட்டு வச்சு நெய் பஞ்சுத்திரி போட்டு வச்சு ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் குத்து விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, க்ளீன் பண்ணிங்கன்னா உடனே தொடச்சிட்டு பொட்டு வச்சு எண்ணெயில் நெய் போட்டு வச்சுருங்க. வெறுதாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போயிட்டேன். It's Friday morning. இன்றைக்கி நம்ம டைம் ஸ்டார்ட் ஆனது கரெக்டாக த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. ஆஸ் யூஷுவல் குளித்து ரெடியாக வர்றதுக்கு ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அப்படியே வெளியே கோலம் போட்டு வந்துட்டு அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்பே ஒரு சின்னதாக கோலம் போட்டுலாம் தான் கோலம் போட்டுக்கிருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நைட்டி போடாமல் போட்டு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. சாரீ இல்லைன்னா சுடிதார் மட்டும்தான் சிஸ்டர் போ போட்டு பூஜை பண்ணணும். இப்போ நம்ம கோயிலுக்கே போகிறோம், நைட்டி போட்டு போவோமா? இல்லை இல்லை. அது மாதிரி வீட்டில் இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து சாமி இருக்காங்க அந்த நம்பிக்கையில் வந்து பண்ணுங்கள். எந்த நீங்கள் பூஜை பண்ணாலும் ஒரு நம்பிக்கையாக பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் நேற்று வந்து நம்ம சப்ஸ்கிரைப் வந்து நூறு பேர் தாண்டிட்டு சொல்லி இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன். ரொம்பவே எல்லோரும் பா லைக் பண்ணிவிட்டு ஒரு அண்ணாலாம் ரொம்பவே பாராட்டிருந்தாங்க. உண்மையிலே அந்த மாதிரி மனசில் யாருக்குமே வராது. இந்த வீடியோவில் அந்த அண்ணாக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்படியே ப பஞ்ச பாத்திரையும் க்ளீன் பண்ணி விட்டு சந்தனம் போட்டு வச்சுட்டு குலதெய்வ செம்பிலே தண்ணி மாற்றி வச்சுருந்தேன். குலதெய்வ செம்பில் என்னென்ன வ மாற்றி வைக்கணும்னு கேட்குறீங்க. நல்ல தண்ணி விட்டு கொஞ்சம் சந்தனம், குங்குமம், மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், வாசனைக்கு ச ஜவ்வாது பவுடர் சேர்த்து மாயிலை வேப்பிலை எதுனாலும் வைங்க. எனக்கு எனக்கு வேப்பிலை மட்டும் இருந்துச்சு, அதை மட்டும் வச்சுட்டு அப்படி நிலவாசலில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறம் வீட்டில் உள்ள ப எல்லா சாமிக்கும் விளக்கேற்றிட்டு அப்புறம் வந்து பஞ்ச திரியில் விளக்கேற்றிருந்தேன். இந்த நூற்றி எட்டு தடவை போட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பூ தன்னறியாமல் விழுந்தது ரொம்பவே மனநிறைவாக இருந்துச்சு. இந்த பூஜையை வந்து சாமி ஏற்றிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன்.
மன்மதன் ஸ்ரீ மகாலட்சுமி
அப்படியே கனகதாரா சோஸ்திரமும் பாராயணம் பண்ணியிருந்தேன். இந்த கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த பாட்டு பிடிக்கும் என்ன சொல்லுங்கள்.
அலைக்கடல் குமரி உன் அரை நோக்கு விழிகள் அரை நொடி என் பக்கம் வீசி அருள் புரிய.
ரொம்பவே நல்லா இருக்குல்லங்க. எனக்கே கண்ணே கலங்கிருச்சு லாஸ்ட்டாக முடிக்கையில். அப்படியே தீ தூபம் போட்டுட்டு இப்படி கிச்சன் கவுண்டர் டாப்பு, ஹாலில், ரூமில், நிலவாசலில் எல்லாத்தையும் காமிச்சிட்டு அப்படி தீபம் ஏற்றி மனநிறைவாக சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். இன்றைக்குள்ள டே ரொம்பவே ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை யாராவது பண்ணுறீங்க அப்படி நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நேற்று நைட்டு எண்ணெய் வந்து கொதிக்க வச்சுருந்தேன். இன்றைக்கி ரீஃபில் பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி உள்ள சிம்பிள் லஞ்ச் பாக்ஸ் தான். சாப்பாடு, சாம்பார், சா சாம்பார், முட்டைக்கோஸ் கேரட் பொரியல். ஸோ பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே சைடு பை சைடாக டீயும் போட்டு ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் கேரட் நறுக்கும் போது டீயும் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த டீயில் ஒரு அடிக்டட்னு என்னன்னே தெரியலை. டீ குடிக்காமல் இருந்தால் அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆகாது. அப்படியே காக்காவுக்கு சாப்பாடு கொண்டு போகலான்னு மாடிக்கு போய் கொலு சத்தம் கேட்டு காக்காவே நடந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. எப்படா இவ சாப்பாடு வந்து கொண்டு வைப்பான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கெலாம் காக்கா இப்போ கத்திர ஆரம்பிச்சிருது. அப்படியே சூரிய பகவானே சாமி கும்பிட்டு வந்துட்டு காக்கா எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள், நம்மளை மாதிரி சாப்பிடுது. அதாவது ஒரு வாய் சாப்பாடு ஒரு வாய் தண்ணி அந்த மாதிரி சாப்பிடுது. அப்படியே பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.